ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால சாரத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மகர லக்கணம் மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திர திசையில் ராகு புத்தி என்ற பதிவு தான். இது பதிவானது லக்கணத்தை எண்ணி வர ஐந்தாம் பாவமான ஐந்தாம் ராசியான ரிஷபராசின்னு பதிவாகும். ஓகேங்களா? இந்த ரிஷபராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகி ராகு பலன் எப்படி பயணிச்சு எப்படி பலன் அளிக்க போகிறது அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் எப்படி பார்த்து எப்படி பலன் தெரிஞ்சுக்க நீங்கள் கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு ஜனனகால ஜாதகம் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ராசி கட்டம் நவாச கட்டம் ரெண்டு கட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அது ஒரு ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு கட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அது பார்த்தீங்கன்னாக்கா லான் போட்டிருக்கிற இடத்துல தான் உங்களுக்கு லக்கணம் முதல் பாவம். ஓகேங்களா? அந்த லான் போட்டிருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு எண்ணி வர அந்த ஐந்தாம் பாவத்தோட பதிவு தான் இந்த பதிவு. ஓகேங்களா? இப்போ லட்ச சாரத்தை எப்படி நீங்கள் பார்க்கணும்னு கேட்டிங்கனாக்கா அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட ராசி கட்டத்துக்கு முன் பேஜில் இல்லை நவாச பின் பேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நட்சத்திர சாரம் போட்டிருப்பாங்க. அதான் கிரகத்தை முன்னே போட்டிருப்பாங்க. சூரியன் சந்திரன் செவ்வான்னு போட்டு அதுக்கு நேர்கோட்டில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது நேர்முனையை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நட்சத்திர சாரம் போட்டிருப்பாங்க. அந்த நட்சத்திர சாரம் வாய் வாயிலாக தான் உங்களுடைய இந்த கிரகமாகப்பட்டது தசாபதி நான் கிரகமாகப்பட்டது உங்களுக்கு அதில் பயணிச்சு தான் உங்களுக்கு இந்த தசாபதி நடத்தி உங்களுக்கு பலன் தர போகிறாங்க. புரிதலோட விளக்கம் விளக்கப்பதிவு ஓகேங்களா. இதை விளக்கு விளக்கமாக புரிஞ்சுட்டு நீ ப பலனை பார்த்தீங்கன்னா சிறப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் நீங்கள் இதில் நீந்தலாம் ஓகேங்களா. சரி, இது பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் மகர லக்னம் மகர ராசிக்கு இருந்து பதிவு பார்க்கணும்னு கேட்டால் அப்படி கிடையாது. மகர லக்னமாக இருந்து மகர மகர லக்னமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சந்திர திசையில் ராகுபுத்தி நடக்குமானால் லக்கண பாவகிருதியை நீங்கள் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் பலனை பார்த்தீங்கன்னா பலன் நீ அடைஞ்சிக்கலாம். இது எத்தனை கோடி தசாபதி நீ கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா ஏழு கூடியனுடைய சந்திர திசைங்க ஓகேங்களா. ஏழு கோடி திசையில் பார்த்தீங்கன்னா ராகு புத்தி. அப்போ எத்தனை ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு சந்திர திசையானது பார்த்தீங்கன்னாக்கா பத்தாண்டு காலம் செயல்பாட்டில் இருக்கும். சந்திர திசையில் ராகு புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு வருடமும் ஆறு மாதம் வரை செயல்பாட்டில் இருக்கும் ஓகேங்களா. இப்போ லக்னத்தை எண்ணி வர ஐந்தாம் பாகம் ஐந்தாம் ராசியான ரிஷப ராசி இன்னும் நட்சத்திரம் பார்த்தலாங்க. இப்போ இன்னும் நட்சத்திரம் அங்கே இருக்குதுங்க. அங்கே அங்கே பார்த்து கீர்த்திகை ரெண்டாம் மாதம் மூணாம் மாதம் நாலாம் மாதம் இருக்கும். ரோகிணி ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மிருகசீரிஷம் ஒன்றாம் மாதம் ரெண்டாம் மாதம் ஓகேங்களா. இப்போ உங்களுக்கு கீர்த்திகை சாரத்தில் உங்களுடைய புத்திநாதர் ராகு பகவான் அங்கே பயணித்து என்ன பலன் இப்போ பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ராகு பகவான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உச்சமாகிற இடங்க ஓகேங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கூடிய சாரத்தில் உச்சமாகறார். உச்சமாகி ஏழு கூடிய தசை சந்திர புத்தியில் உங்களுக்கு புத்தி நடத்துறார் ஓகேங்களா. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது மன போன போக்கில் போக வைப்பாங்க. அது என்னன்னு தெரியாத புரியாத புதிதாக சில விஷயங்கள் நடக்கக்கூடிய வாயிட்டு பேர் கொடுத்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. அப்போ எட்டு கோடியும் பார்த்தீங்கன்னா எட்டு கோடி சாரத்தில் ராகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உச்சமாகறார். உச்சமாகி இந்த மாதிரி சாரத்தை வந்து பயணிக்கும் போது நம்ம நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா முன்னோர்கள் வந்து சாபத்தீடெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் இந்த சாபத்தை இந்த இந்த மாதிரி காலகட்டங்களில் வேலை செய்யுமான்னு கேட்டால் வேலை செய்யுங்க. அதுக்குண்டான பரிகாரம், அதுக்குண்டான இடமாற்றம், அதுக்குண்டான தேடுதல், அது அது அதுக்குண்டான விளக்கத்தை புரிஞ்சுக்க தூண்டி எடுக்கிறது, இந்த மாதிரி பாயிண்ட்டை நம்ம ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு காதல் திருமணம் நடக்கிறது. இந்த மாதிரி கால குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அரசு அங்கீகாரம் பெற்றது, ஊர் விட்டு ஊர் இடம் விட்டு இடம் மா மாற்றி வைக்கிறது ஓகேங்களா. இந்த மாதிரி சூட்சமெல்லாம் நம்ம காலகட்டங்களில் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஒரு காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் பூர்வீகத்திலும் சரி உங்கள் சமுதாயத்திலும் சரி உங்களை வந்து வெளிச்சம் போட்டு காட்டுவாங்க ஓகேங்களா. உங்கள் பூர்வீகத்தை பற்றி பார்த்தீங்கன்னா உங்கள் பூர்வீகத்தை சொன்னாவே இந்த இந்த காலகட்டங்களில் தெரியக்கூடிய பாயிண்டப்பில் இருக்கக்கூடிய பாயிண்டப் ஏற்படுத்தி கொடுப்பாங்க ஓகேங்களா. அப்போ இன்னார் பூர்வீகம் இன்னார் ஆள் இன்னார் வம்சம் சேர்ந்தவங்கன்னு சொல்லி நம்மளுக்கு பாயிண்டப் அப்போ அப்படிப்பட்ட பாயிண்டப் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த அரசு சம்மந்தம் தொடர்பாக இருக்கட்டும், கலைத்துறை சம்மந்தம் தொடர்பாக இருக்கட்டும், இந்த ஜோதிட மாதிரி இந்த மாதிரி தொடர்பு எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் பிரபலமாகிறதுக்கு உண்டான வழிமுறை இருக்குங்க. அது ஊரு விட்டு ஊர் இடம் விட்டு இடம் மாறுறது உங்களுக்கு கிடைக்கும் ஓகேங்களா. சரி, எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்த சாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவோணம் இது ரோகிணி சாரம் இருக்குது இல்லைங்களா. ஒன்று ரெண்டு அது சரி, ரோகிணி சாரத்தில் உங்களுக்கு ஏழு கோடி சாரம் தசாவதி நாளோட சாரத்துலேயே ராகு பகவான் உச்சமாக வரார் ஓகேங்களா. அப்போ வந்து அஞ்சு சம்மந்தப்படுது, ஏழு சம்மந்தப்பட்டு ராகு மேலே சம்மந்தப்பட்டு பயணிக்கிறார் ஓகே. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்மளுக்கு விரும்பிய திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு, காதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு தாங்க ஓகேங்களா. அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் அப்படின்னு பார்த்தா இந்த காலகட்டம் கட்டாயம் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா மனசு பெருசாக ஆசைப்படும். அப்போ இப்போ என்னன்னாக்கா நம்ம உழைப்பே இல்லாமல் ஒரு ஜாலியாக அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சீட்டாட்டமாக இருக்கட்டும், சூதாட்டமாக இருக்கட்டும், ஒரு ரம்மியா எதா எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு இந்த மாதிரி குறுக்கு வழியில் பணம் வந்தால் பரவாயில்ல அப்படின்னு பாயிண்ட்டை பேர் கொடுத்து ஏற்ப ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குழந்தைங்களோட தூரத்து பயணம் போகிறது, நல்லா வெளியூர் போகிறது, இந்த மாதிரி போயிட்டு வர்றது, கல்யாணம் பண்ணிட்டு அனுமூன் போ ஹனிமூன் போகிறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாயிண்ட்டை போய் கூட்டாளிகளோட போகிறது, சமூகத்தில் ஒரு முக்கியமான பிரமுகரோட நம்ம போகிற கூட்டு சேர்ந்து போகிறது, ஓகேங்களா? இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்மளுக்கு ஏற்படும் ஏற்படுங்க. ஓகேங்களா? அப்போ பூர்வீகத்தை நம்ம ஒரு ஒன்றா இணைஞ்சு போகிறது, ஒரு குலதெய்வத்தை வழிபாடு ஒன்றா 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 இணைஞ்சு செய்கிறது, அதுக்குண்டான பயணம், அதுக்குண்டான தேடுதல் பண்ணுறது. காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட செயல்பாடு, நம்மளோட ஆசை திட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய லெவலில் இருக்குங்க. ஓகேங்களா? அத்தனையும் பார்த்தீங்கன்னா கண் கண் க கண்ணை மூடிக்கிட்டே அப்படி கனவு கண்டுகிட்டே இருக்கிறதுங்க. ஓகேங்களா? செயல்பாடு கம்மியாக இருக்கும், ஆனால் க கனவு தான் பெருசு பெருசாக இருக்கும். ஓகேங்களா? சரி ரைட்டுங்க, அடுத்த சாரத்துக்கு போகலாங்க. இன்னும் எவ்வளோ சொல்லலாம், அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன என்ன சாரம் இருக்குதுங்க? மிருகசீர சாரம் இருக்குதுங்களா? அப்போ இது பார்த்தீங்கன்னா இதுக்கு பார்த்தீங்கன்னா பாதகாதியோட சாரம். அப்போ வந்து சுகாதிபதி பாதகாதிபதி சாரத்தில் உங்களுடைய ராகு பகவான் பயணிக்கிறார், உச்சமாகறார். அப்போ இது என்ன சம்மந்தப்படுதுங்க? அஞ்சு சம்மந்தப்படுது, நாலும் பதினொன்று சம்மந்தப்பட்டு மேலே வந்து உங்களுக்கு புத்தினா ராகு ராகு பயணிக்கிறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு கல்வியோ உயர்தர கல்வியோ நம்ம தேடுறது, அது உய உயர்கல்வியோ ப படிக்க வைக்கிறது, ஊரு விட்டு ஊர் போய் படிக்க வைக்கிறது, அதுக்கு உண்டான செலவினம், நம்ம ஆசைப்பட்டது இந்த முறை நிறைவேற்றிக்கலாம் அப்படின்னு நம்ம நினை நான் நினைக்கிறது. அதே மாதிரி நாம் செய்யாதெல்லாம் இப்போ குழந்தைங்க மூலியமாக நிறைவேற்றிக்கலாம் நான் செய்கிறது. இப்போ குழந்தைங்களுக்கு நம்ம பெருசாக நம்ம இப்போ புதுசாக குழந்தைங்க பிறப்புக்காக நம்ம முயற்சி பண்ணி குழந்தை பிறப்புக்காக முயற்சி பண்ணுறது. ஓகேங்களா? அப்போ தாயோட உடல்நலக்காக முயற்சி பண்ணுறது, வண்டி வாகனத்தை தூரத்து பயணம் போகிறது, குழந்தைங்களோட போகிறது, குழந்தைங்க பூர்வீக கோயிலுக்கு போகிறது வர்றது. ஓகேங்களா? இதில் மூத்த சகோதர சகோதரோட போகிறது, நண்பர்களோட போகிறது வர்றது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அது நண்பர்களோட மூத்த சகோதர சகோதரோட போகிற லா லாபத்தை எதிர்பார்த்து போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு சின்ன சின்ன பிரேக்கப் ஆகுங்க. அப்போ ஏமாற்றம் அடையும். ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு ஒரு உயர்கல்வி படிப்பு மேலே சரி, வண்டி வாகனத்து மேலே சரி, வீடு மேலே சரி, நம்மளோட சுகபோகத்து மேலே சரி, நம்மளோட நம்மளோட சுகபோகத்து மேலே தான் நம்மளை அதிகமான ஒரு சுகபோகத்தை நம்ம அதிக எண்ணத்தை கொடுக்கும். ஓகேங்களா? ஓகேங்களா? இந்த மாதிரி இப்போ பயன் இது இன்னும் எவ்வளோ சொல்லலாங்க, பயணிச்சு சிறப்புன்னு வாழ்வோம். சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்கிறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.